Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் திரு நாச்சியப்பன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் உதயநிதி கடந்த வருடம் இந்த சனாதன சர்ச்சை வழக்கில் வந்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் அவர் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருந்தது. அவர் வழக்குக்கு ஆஜராக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூட பல இடங்களில் பதிவு பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு கர்நாடகா மாநிலத்தில் நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்கார் வழக்குக்காக.
அதாவது கர்நாடகாவிலேருந்து ரெண்டு தடவை அவருக்கு சம்மன் அனுப்பிச்சு அவர் போகல. மூணாவது தடவை இன்றைக்கி அவர் போகலன்னா அவருக்கு வாரண்ட்டு அனுப்புவோன்னு சொல்லதில்லை. ஒரு பயத்தில் தான் இன்றைக்கி போனார். வாரண்ட்டு கரண்ட்டு அனுப்பிச்சு அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் இன்றைக்கி போனார். அவருக்கு ஜாமீன் கிடச்சிது. இது இப்போ தானே ஃபஸ்ட்டு தானே இது. இது மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் எல்லாத்துக்கும் இப்போ போயிட்டு தான் இருக்கணும் அவர். எல்லாருமே வந்து அவருக்கு ஜாமீன் கொடுப்பாங்களான்னு தெரியாது. மொத்தமாக எவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த ஸ்டேட்டில் பண்ணியிருக்காங்க, இவருக்கு எந்த ஸ்டேட்டில் ஜாமீன் கிடைக்கும் எந்த ஸ்டேட்டில் கிடைக்காதுங்கிறது தான் இருக்குது. இதில் வந்து அவங்க காங்கிரஸ் கூட்டணி கட்சி அது இதுன்னு சொல்லி அந்த ஒரு உருட்டல் மிரட்டலோடு போய் ஏதோ பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தடுத்து இருக்குல்ல, இந்த பீகாரில் போட்டது இருக்குது, யூபியில் போட்டது இருக்குது, எம்பியில் போட்டது இருக்குது, மகாராஷ்டிராவில் போட்ட கேஸ் இருக்குது. எல்லா கேஸுக்கும் அவர் போகணும்.
ஆக மொத்தம் ஒரு டார்கெட் வச்சுருக்கீங்க.
நம்ம ஒன்றும் வைக்கலைங்க. எல்லாம் இந்துக்கள் அத்தனை பேரும் கொதிச்சு எழுந்திருக்காங்க. சனாதனத்தை பற்றி பேசுகிறதுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. நீங்கள் எப்படி அதை பற்றி பேசலாம் சொல்லுங்கள்? பேசுனீங்க, எங்களுக்கு தைரியம் இருக்குது, நாங்கள் திருப்பி திருப்பி பேசுவோம். நீங்கள் இதை நீங்கள் எங்கே கேட்டாலும் பேசுவோம். நீங்கள் அப்போ எலெக்ஷனில் பேசியிருக்க வேண்டியது தானே? பயந்தீங்கல்ல ஓட்டு போயிடும்னு. நீங்கள் எலெக்ஷனில் என்ன பண்ணியிருக்கணும்? இவ்வளோ வீராப்பாக பேசுகிற ஆளுங்க, தைரியத்தோடு இருக்க ஆளுங்க, முதல் தமிழ்நாட்டு எலெக்ஷனில் நீங்கள் சனாதனத்தை பற்றி பேசியிருக்கணும்.
எந்த எலெக்ஷன்லேயும் அவங்க வந்து இந்து மதத்தை பற்றி அவங்க பேசுனது இல்லை. இல்லை
எப்படி பேசுவாங்க? ஓட்டு முக்கியம்ல. இவங்களை ஏன் அப்புறம் இந்தி கூட்டணியில் வேறு எங்கேயும் கூப்பிடல? எல்லா தலைவர்களையும் எல்லா இடத்துக்கும் போனாங்கல்ல. இந்தி கூட்டணியில் இருக்க கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேரும் அத்தனை ஸ்டேட்டுக்கும் போய் கேம்பெயின் பண்ணாங்கல்ல. ஏன் இவங்களை கூப்பிடல? இவங்க சனாதனத்தை பற்றி பேசுனதுக்கு அத்தனை பேரும் கொதிச்செழுந்து ஆல் ஓவர் இந்தியா நடந்தது இல்லை. அதே பேக் ஃபயர் ஆச்சுல இந்தி கூட்டணிக்கு. இவங்க இங்கே வந்து ஏதோ பெரியார் மண்ணு அது இதுன்னு சொல்லி ஒரு இதை கேட்டு இவங்களா ஒரு தகவலை பேசி நாங்கள் நீங்கள் வந்து மக்களை புரிய விடாமல் பண்ணுவாங்க. இங்கே நீங்கள் பண்ணலாம், அதை எல்லா இடத்துலையும் போய் பண்ண முடியாதுல்ல. நாங்கள் ஆன்மீகத்திற்கு எதிரி கிடையாதுமாங்க, அப்புறம் சனாதனத்தை எதிர்ப்போமா? இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் ஆன்மீகத்தை எதிர்க்கலைம்பாங்க, ஆனால் சனாதனத்தை எதிர்ப்போம்பாங்க. அதாவது நீங்கள் ஏ நம்ம ஒரு தட்டை கேட்டோன்னா இந்த மாதிரி இவங்க பேசுகிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை அவர் அப்பா அது சொன்னார், இப்போ ஆன்மீகத்துக்கு நாங்கள் எதிரி இல்லைன்னு சொல்கிறாரு.
இல்லை அதில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுக்கு தான் நாங்கள் எதிரியே தவிர ஒட்டுமொத்தமாக நாங்கள் எதிரி கிடையாதுங்கிறாரு.
ஸோ ஏற்றத்தாழ்வுனா என்ன நீங்கள் நினைக்கிறீங்க?
சாதிய பணிநிலையாக ஒரு மேற்கோள் காட்டுறாரு.
அதை எங்கே காட்டினாங்க? அவங்க அந்த கோயிலில் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது சனாதனம்னு, அதாவது அவங்களுக்கு அதில் எந்த ஒரு புரிதலும் கிடையாதுங்க. சும்மா ஒரு தீக்காவை குஷிப்படுத்தணும் அப்படின்னா உடனே அதை இதை பேசுகிறது, இதுக்கு வந்து கூட போய் உட்கார்றது, யார் வேணாலும் போவாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, மக்கள் இதை மறந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்ன வேணால் எப்போ வேணால் பேசுவாங்க.
நீங்கள் என்னை கேட்காதீங்க ஓட்டில் ஏன் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி. பிஜேபி கடந்த எலெக்ஷனில் வாங்கின ஓட்டு பர்சன்டேஜோட இப்போ ஜாஸ்தி தான் நாங்கள் வாங்கியிருக்கோம், ஜாஸ்தியாக தான் இருக்குது. அவங்களுக்கு சாதகமாக அணைஞ்சு அமைஞ்சது வந்து என்னென்னா, மூணு பேர் தனித்தனியாக மும்முனை போட்டியாக இருந்ததில் அவங்களுக்கு சாதகமாக இருந்ததே ஒழிய, அவங்களையெல்லாம் மக்கள் ஏற்றுக்கிட்டு ஓட்டு போட்டு இவங்க அருமையான ஆட்சி பண்ணுறாங்க, இவங்க தான் கண்டிப்பாக நமக்கு வரணும்னு யாரும் அவங்களுக்குலாம் ஓட்டு போடல. There is no other option. அவன் அவனுக்குள்ளே அவன் மைனாரிட்டி ஓட்ஸை கன்சாலிடேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஓட்டு அவங்களுக்கு கிடச்சிது. யார் யாருக்கு என்னென்ன ஓட்டு கிடைக்கணுமோ அதை கிடைச்சது. அவங்களோட கன்சாலிடேஷனில் தான் அவங்க ஜெயிச்சாங்களே ஒழிய, அவங்களோட ஆட்சியினால் மக்கள் சந்தோஷப்பட்டாங்க, சாட்டிஸ்ஃபை ஆனாங்க. அதை வவுச் பண்ணுற மாதிரி மக்கள் அவங்கள தேர்ந்தெடுத்தாங்கன்னா அது கிடையாது.
அடுத்து உதயநிதி அவர்கள் பல்வேறு மாநிலங்களில் நீங்கள் வழக்கு இருக்கிறதா சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த செய்தி வந்து காலையில் ஊடகங்களில் வந்து குறிப்பாக தமிழகத்தில் பெரும்பாலும் எங்கேயும் பேசப்படலை. வட மாநிலங்களில் இருக்கிற ஊடகங்கள் பேசினதுக்கு அப்புறம் தான் வந்து தமிழகத்தில் இது பெரும்பாலும் பேசப்பட்டிருக்கு.
தமிழகத்தில் பேசுனாதாங்க நீங்கள் ஆச்சரியப்படணும். தமிழ்நாட்டு ஊடகங்கள் உதயநிதி ஸ்டாலினை பற்றியோ இல்லை முதல்வர் அவர்களை பற்றியோ ஏதாவது வந்து ச தகவல் அகைன்ஸ்டாக இருந்துச்சுன்னா அதை பற்றி பேசினா தான் நீங்கள் ஆச்சரியப்படணும். கள்ளக்குறிச்சிக்கு ஏன் என்னைக்காவது விவாதம் வச்சாங்களாங்க? டெய்லி டிவியில் விவாதம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சாத்திரி சாயங்காலம் ஆச்சுன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து கள்ளக்குறிச்சியை பற்றி விவாதம் எந்த சேனல் நடத்துனாங்க சொல்லுங்கள்? ஏதாவது நடத்துனாங்களா? ம் அது கூப்பிட்டு கேட்டாங்களா? இந்த மாதிரி கள்ள சாராயத்தை ஒழிப்போம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், நான் வந்து சர்வாதிகாரி ஆயிடுவேன் ஆகும்னு எல்லாம் சொன்னீங்கல்ல. உங்களோட மேனிஃபெஸ்டோவில் என்ன போட்டீங்க நீங்கள்? உடனே கள்ளு கடைகளை மூடுவோம், சாராய கடையை மூடுவோம், அதை மூடுவோம், ஐஎஃப்எம்எல் டாஸ்மாக் ஷாப்பெல்லாம் நாங்கள் டிராஸ்டிக்காக குறைப்போம், கள்ள சாராயம் ஓடவே ஓடாது, இனிமேல் விற்கவே மாட்டாங்கன்னு சொன்னீங்க. எங்கே விற்றாங்க? கள்ளக்குறிச்சியில் எங்கே விற்றாங்க? போலீஸ் ஸ்டேஷனில் நூறு மீட்டரில் சாராயம் விற்கிறாங்க. ம் அப்போ வந்து போலீஸ்க்கு தெரியாதா? அது போலீஸ் தெரியுமா தெரியாதாங்க?
இல்லை, அங்கே நம்ம போலீஸை குற்றச்சாட்ட முடியுமா, இல்லை தமிழக அரசாங்கம் மீது நம்ம குற்றச்சாட்ட முடியுமா?
அதாவது போலீஸுக்கு தெரியாமல் இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணமே, போலீஸ் வந்து எந்த வேலையும் அவங்களால சுயமாக செய்ய முடியாது. இப்போ police stations are control by local மாவட்ட தலைவர், புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தீங்கன்னா அந்த ஊர் மக்களே சொல்கிறாங்க, இது நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லோரும் மைக்கை தூக்கிட்டு போனாங்கல்ல அந்த ஊர் மக்கள்கிட்ட, அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இந்த மாதிரி எங்கள் தெருவில் வந்து சாராயம் விற்கிறான் அப்படின்னு சொல்லி. தெருவில் சாராயம் விற்று எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கள்ள சாராயம் வந்து அப்படியே வீடு வீடுக்கு டோர் டெலிவரி தான். இப்போ கள்ள சாராயம் வந்து பாலுக்கு அடுத்தது வந்து பக்காவாக டெலிவரி பண்ணுறது காலையில் அஞ்சு மணிலேருந்து ராத்திரி ஒரு மணி வரையும் ஓடுற ஒரே ஐட்டம் வந்து கள்ள சாராயம் தான். இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ்காரன் வந்து அவனை விரட்டுறது கிடையாது. எவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தானோ அவனை வந்து கூப்பிட்டு மிரட்டிக்கிட்டு, அவன் விற்கிறவன்கிட்ட போய் இவன் நம்பரை கொடுத்தா அவன் வந்து இவனை பிடிச்சி மிரட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ அப்போ மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவாங்களா மாட்டாங்களா சொல்லுங்கள்? யாரும் அதாவது இவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கலைங்க. இவங்க ஏங்க ஒருத்தரை பிடிச்சாங்கல்ல, சின்ன குட்டியை யாரோ ஒருத்தரை ஆ ஆ பிடிச்சாங்கல்ல.
சின்ன கண்ணுக்குட்டி.
அவர் வீட்டில் ஒட்டியிருந்த ஸ்டிக்கர் என்ன? அவர் அவர் போட்ட ஃப்ளெக்ஸை எங்கள் திமுக ஆஃபீஸ்லேருந்து கிழிச்சிங்க? இப்போ இந்த எலெக்ஷனுக்கு, எம்பி எலெக்ஷனுக்கு வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் ஒன்று வச்சுருந்தாங்க அந்த கட்சியோட ஆஃபீஸில். அந்த ஃப்ளெக்ஸ் பேனரில் கீழே போட்டது நிறுவனவர்னு சின்ன குட்டின்னு போட்டிருந்து ஏன் கிழிச்சிங்க? கோவிந்தராஜ் என்ற சின்ன குட்டின்னு போட்டிருந்தது, அதை ஏன் கிழிச்சிங்க?
கண் கண்ணு கண்ணுக்குட்டி.
ஏங்க சின்ன குட்டியோ கண்ணு குட்டியோங்க, கோவிந்தராஜ் என்ற அவர் ஃப்ளெக்ஸை எங்கே கிழிச்சாங்க? நீங்கள் அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். கட்சி ஆஃபீஸில் எம்பி எலெக்ஷனில் அந்த எம்பி எலெக்ஷனை வாழ்த்தி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க, டிஜிட்டல் ஃப்ளெக்ஸ் பேனரு. இதை நம்ம கேட்கல, பாமக கேட்டாங்க, அனைத்து கட்சிகளும் கேட்டாங்க. நீங்கள் ஏங்க அதை பண்ணல? நீங்கள் ஏன் அதை பண்ணல சொல்லுங்கள். இன்றைக்கி போய் கொடுக்குறீங்கல்ல, பத்து லட்ச ரூபா போய் கொடுத்தீங்கல்ல, போய் கொடுக்குறதுக்கு எல்லாரையும் உட்கார வச்சு அப்படியே இவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போவாங்க, எல்லாரும் காத்திருந்து அந்த பத்து லட்சம். நீங்கள் வந்து என்னங்க எல்லாமே ஷூட்டிங்கு, எல்லாமே ஸ்டென்ட்டு, அதுக்கு தானே போகிறீங்க. யாரையும் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து நான் கேட்குறேங்க, விக்கிரவாண்டியில் இப்போ தேர்தலுங்க, அதில் வார்டுக்கு ரெண்டு அமைச்சரை டெப்யூட் பண்ணியிருக்கீங்க, இதில் ஏன் பண்ணக்கூடாது?
இந்த மூணு அமைச்சர் களத்துக்கு அமைச்சிருக்காங்க.
என்ன மூணு அமைச்சர் யார்? மூணு அமைச்சர் சொல்லுங்கள்.
உதயநிதி அவர்கள் போயிருக்காரு, ஏவாவேலு போயிருக்காரு, மா சுப்பிரமணியம் அவர்கள் போயிருக்காரு, நேரடியாக டிஜிபி களத்துக்கு போயிருந்தார்.
ஆ ஆ
இல்லை பார்த்தாங்க.
களத்துக்கு போய் பார்த்தாருல்ல, வேலை செய்ய வேண்டியதானே அங்கே போய் இன்னும் என்ன செஞ்சாங்க? போய் பார்த்துட்டு வருவீங்களா நீங்கள்? ஆட்சி அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குங்க, எதிர்கட்சிகள் போகிற மாதிரி நீங்கள் போய் பார்த்துட்டா வருவீங்க நீங்கள்?
அவங்க என்னங்க பண்ண முடியும்? போயிட்டு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷனை பண்ண முடியும் அவங்க?
ஏங்க நீங்கள் வந்து அங்கே மருந்து இல்லை, ஒன்றும் இல்லை, இங்கேருந்து அங்கே தூக்கி விட்றாங்க, அங்கேருந்து அந்த கலெக்டர் என்னங்க தகவல் தப்பு தப்பாக சொன்னதுனால தானேங்க பிரச்சனை. நீங்கள் என்னங்க இதை மூடி மறைக்கணும்னு நினச்சிங்க ஆரம்பத்துலேருந்து?
அப்போ அரசாங்கம் கலெக்டரை நிர்பந்தம் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ ஆமாங்க, அதானே. அப்போ திருப்பி நீங்கள் அதே கலெக்டர் அங்கே வச்சிங்கன்னா எல்லா மீடியாவும் போய் அங்கே மைக்கை நீட்டுவாங்க, அவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க. உடனே அந்த கலெக்டரை தூக்கி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க வேற ஒரு இடத்துக்கு. நீங்கள் அந்த அமைச்சர்கள் மேலே, எங்கள் துறை சார்ந்த அமைச்சர் யாருங்க? முத்துசாமி, அவர் மேலே எந்த நடவடிக்கை எடுத்தீங்களா? எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க ரெண்டு எம்எல்ஏ எல்லாத்துக்கும் வந்து பேசுகிறாங்கல்ல, பாதி பேர் அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கல்ல, இவங்க நாலேஜ் இல்லாமல் நடக்கலைன்னு. நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இல்லை அந்த ஊருக்கான பொறுப்பு அமைச்சர்னு ஒருத்தரை போட்டிருக்கீங்களா, ஏவா வேலு அவர்கள்னு, அவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க நீங்கள்? எல்லாரும் போய் பார்த்துட்டு தான் வருவீங்களா? அப்போ எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் என்னங்க வித்தியாசம்? அங்கே போய் உட்கார வேண்டியதானங்க, கேம்ப் ஆஃபீஸ் அங்கே வைக்க வேண்டியதானே. முதல்வர் ஏங்க போய் பார்க்கல?
இல்லை, ஒரு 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 சம்பவம் ஒரு சம்பவம் நடக்கும்போது உடனடியாக அமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படின்ற கோரிக்கை வைக்கிறது நியாயமான விஷயம்.
நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். கண்டிப்பான நியாயமான விஷயம்தான்.
இதே நியாயமான விஷயம் ரயில்வே விபத்து ஏற்படும் போது அஸ்வினி வைஷ்ணவ் ஏன் பதவி விலகலைன்றதை திமுக காரங்க கேள்வி எழுப்புறாங்க.
அப்படிதான் கேட்பாங்க அவங்க. நீங்கள் திமுக காரவங்க என்ன கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டை சொன்னீங்கன்னா, கள்ளசாராயம் ஏன் கள்ளக்குறிச்சியில் இவ்வளோ விற்றாங்கன்னா மணிப்பூர்ல ஏன் அது வந்துச்சு அப்படின்னு கேட்பான். ஆ என்ன என்ன நியாயமான கேள்வி?
நியாயமான கேள்வி தானே அது.
ஏங்க ரயில்வே ஆக்சிடென்ட்டு அது ஏதோ ஒரு டெக்னிக்கல் எரரில் நடக்கிற ஆக்சிடென்ட்டு, அதுக்கு எப்படிங்க ஒருத்தர் பொறுப்பேற்க முடியும்? இது உன்னோட சட்டம் ஒழுங்கு சரியில்லைல்ல, நீங்கள் சரியாக பார்க்கல, உங்களோட கண்ட்ரோலில் இருக்க காவல்துறையை நீங்கள் தானேங்க பார்க்கணும்.
இல்லை, ஒரு ஒரு தனி ஒரு தனிநபர்
நீங்கள் ஏங்க காவல்துறையை சரியாக பார்க்கல? எல்லா இடத்துலையும் கள்ள சாராயம் கிடைக்குதுன்னா அப்போ நீங்கள் உங்களோட ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்தலைன்னு தானேங்க அர்த்தம் அதுக்கு. இப்போ அவர் வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு அவர் போவாரா? நாங்கள் கேட்டோமா இங்கே ஒரு பஸ்ஸு எம்டிசி பஸ்ஸு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அந்த மினிஸ்டர் பதவி விலகணும்னு கேட்டோமா நாங்கள்? கள்ள சாராயத்துக்கும் ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கும் எப்படிங்க ஒன்று? நீங்கள் எப்படிங்க அப்படி சொல்கிறீங்க?
கேட்குற பதில் சொல்லுங்கள்.
ஓகே.
எம்டிசி பஸ் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நாங்கள் அந்த அமைச்சரை பதவி விலகணும்னு சொன்னோமா?
கிடையாது, கிடையாது,
டெய்லி நூறு பஸ் ஆக்சிடென்ட் ஆகுது, ஆயிரம் பேர் செத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. எந்த பஸ்ஸில் அங்கே ரூஃப் ஒழுங்காக இருக்குது? ஃப்ளெக்ஸை வச்சு கட்டிட்டு இன்றைக்கி ரெண்டு பஸ்ஸு ஓடிக்கிட்டு இருக்கு. பாதி பஸ்ஸில் படியே காணோம், பாதி பஸ்ஸில் டோரை காணோம். நம்ம அதுக்கு கேட்டோமா?
கிடையாது.
நீங்கள் தப்பு தப்பாக நீங்கள் மக்களை திசை திருப்புறதுக்கு நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேட்கலாங்க. நம்ம திமுக ஒரு கேள்வி கேட்டோம்னா அவங்க திருப்பி இந்த மாதிரி கோமாளித்தனமான ரெண்டு கேள்வி கேட்பாங்க.
இல்லை, இன்னைக்கு ஆர்எஸ் பாரதி அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சற விஷயத்துல அதிமுகவும் பாஜக நிர்வாகிகளும் ச ஈடுபட்டிருக்காங்க.
ஏங்க அவருக்கெல்லாம் வந்து அவர்லாம் ஒரு காமெடி பீஸுங்க. அவர் வந்து அவர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்காக தெரியுதான்னு தெரியலங்க. நீங்கள் அப்போ ஓப்பனாக சொல்லுங்கள், யார் யாருன்னு எல்லாரையும் பிடிச்சி உள்ளே தள்ளுங்க. நீங்கள் நீங்கள் பாடு வாய்க்கு வந்து ஏங்க அவர் கேட்குறாரு, இந்த மெத்தனால்லாம் வந்து வந்தது பாண்டிச்சேரியிலேருந்து வந்தது, பாண்டிச்சேரி ஆள்றது பாஜ.
திராவிட கழக வீரமணி அவர்கள் பாஜக.
என்னங்க இது, என்ன இது? ஏதாவது அப்போ இதே தான் அவர் சொன்னார், இங்கே விற்கிறீங்க நீங்கள் ட்ரக்ஸு, அந்த ட்ரக்ஸு வந்து மகாராஷ்டிரா வழியாக வருது, அப்போ மகாராஷ்டிராவை ஆள்றது பாஜக, அதனால அவங்கள தான். அது கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒன்று, அதாவது இவங்க இவங்க என்னென்னா இவங்களோட ஓட்டு ஃபுல்லாக இவங்க எப்படி அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று விதண்டாவாதமாக ஒன்று கேள்வி கேட்போம். அவன் வந்து இப்போ இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் தெரியாமல் பதில் சொல்லாமல் இந்த கோமாளித்தனமான கேள்விக்கு எதுங்க பதில் சொல்லணும்னு தான் நாங்கள் சொல்ல. உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓ கோமாளித்தனமான கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னு அவங்க நினைக்கல. நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் அவங்க பதில் சொல்ல முடியல, அவ்வளோ கஷ்டமான கேள்வி நாங்கள் கேட்குறோம், நாங்கள் டெக்னிக்கலாக பேசுகிறோம். இதான் என்னங்க இது வேலை? அவர் எப்போ பார்த்தாலும் அவருக்கு அவருக்கே தெரியாது.
இல்லை, அப்படி அவர் கேள்வி எழுப்பும்போது பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, ஓகே பாஜக ஆள்ற மாநிலத்திலிருந்து தான் இதெல்லாம் வந்திருக்குன்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
பாஜ அப்போ எந்த மாநிலம் வழியாக வந்தாலும் அந்த மாநிலம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இது எந்த மாநிலம் வழியாக வந்தாலும் அது சம்மந்தப்பட்டிருக்கா? நீங்கள் எங்கேருந்து வருதோ, நீங்கள் யார் வச்சுருக்காவோ அவனை பிடிப்பீங்களா? இது அந்த மாநிலம் வழியாக வந்து அது பாஜக மாநிலம், இந்த மாநிலம் வழியாக அப்போ ட்ரெயின் வர்ற ஒரு ரூட்டில் எந்தெந்த ஊர்லாம் இருக்கோ எல்லாரும் இதில் சம்மந்தப்பட்டவங்களா? என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? அவரும் ஏதோ கேள்வி கேட்குறாரு, அதையும் நீங்கள் கேட்குறீங்க என்கிட்ட.
இதே கள்ளச்சாராயம் விஷயத்தில் மாநில அரசாங்கம் அந்த இழப்பீடு கொடுத்தது தவறுன்றதை பல பேர் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அது?
அதாவதுங்க இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்கிறாங்க. நியாயமாக பார்த்தீங்கன்னா இந்த வெடி விபத்தில் நிறைய பேர் சாகுறாங்க,
ஆமாம், சிவகாசி
சிவகாசி அந்த சைடு. அவங்களுக்கு என்ன இந்த அரசாங்கம் இழப்பீடு கொடுத்துருக்கு?
ஐந்து லட்சம்
இழப்பீடு கொடுக்குறத வந்து அந்த குடும்பத்தில் இருக்க குழந்தைகளுக்கு படிப்புக்கு கல்விக்கு அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு இழப்பீடு கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. அதில் நான் பார்க்குறது வந்து அதில் ஒரு நியாயம் இல்லைன்னு பார்க்குறேன். கள்ள சாராயத்துக்கு ஜாஸ்தி காசு கொடுக்குறீங்க, அவன் உண்மையிலே ஒரு ஆக்சிடெண்ட்டில் செத்தவனுக்கு கம்மியாக காசு கொடுக்குறீங்க, கொரோனாவில் செத்தவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கீங்க நீங்கள். எல்லாம் சாவு சாவு தானே, எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்குல்ல, அவன் குடும்பத்தில் இருக்க குழந்தைகளை படிக்க வைக்கணும், அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்கு தானே அந்த பணம் கொடுக்குறீங்க. அப்போ உங்கள் ஸ்டாண்டர்ட் என்ன?
கள்ள சாராயம் நம்மால் விற்கிறான், திமுக காரங்க விற்கிறாங்க, சாராயம் நம்மளோட அரசாங்கம் விற்கிது. அது சம்மந்தமாக எது வந்தாலும் டேமேஜ் கண்ட்ரோலில் நல்லா பண்ணிக்கோ, பத்து லட்சம் கொடு, மற்றபடி அவனா ஏதாவது உடம்பு சரியில்லாமல் செத்து போனான்னா போகட்டும் அப்படின்னு. அப்போ நீங்கள் ஸ்டாண்டர்டு கரெக்டாக வைக்கணும்ல, எல்லாத்துக்கும் ஒன்றா வைக்கணும்ல.
இல்லை, இதில் இன்னொரு கேள்வி, மாநில கட்டுப்பாட்டில் இருக்கிற சிபிசிஐடி மேலே பாஜகவுக்கு நம்பிக்கை இல்லையா?
ம்
ஏன் சிபிஐ விசாரணை கோரணும்?
கண்டிப்பாக எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த துறையை நிர்வகிக்கிறது முதல்வர் அவர்கள். முதல்வர் அவர்கள் இதை சரியான இதை ஹேண்டில் பண்ணல. இந்த கள்ள சாராய விஷயத்தை ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இதை சரியாக பண்ணல. ஏன்னா இதுக்கு முன்னால் நடந்திருக்குல்ல போன வருஷம், அப்போவே நம்ம சொன்னோம்ல. அப்போ நீங்கள் அப்போ என்ன சொன்னீங்க, நாங்கள் இதை கரெக்ட் பண்ணிடுவோம்னு சொன்னீங்க. ஏன் இதை கரெக்ட் ஆகலை இன்னும்? அதனால தான் நான் கேட்குறேன், எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த காவல்துறை முதல்வரோட கட்டுப்பாட்டில் இருக்குது, அவங்க சரியாக இயங்கலை. இப்போ அதே சிபிஐ போயிட்டு இங்கே பண்ணாங்கனாலும் இவங்க ஒன்றும் சரியாக பண்ண மாட்டாங்க சிபிசிஐடி. அதனால தான் நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பண்ணணும்னு நாங்கள் சொல்கிறோம். இதுக்கு சரியான ஒரு தீர்வு கொடுக்கணும். இது எங்கேருந்து வருது, ஆரிஜினை கண்டுபிடிக்கணும் நீங்கள். இது எந்த இடத்துலேருந்து வருது, இது எப்படி ஆகுது, இதோட மாடஸ் ஆப்ரண்டி என்ன, இதை கண்ட்ரோல் பண்ணால் அது தெரிஞ்சால் தானே பண்ணும். சும்மா விற்கிற ஒருத்தன் இந்த குடத்தில் தூக்கிட்டு போய் பேக்கெட் விற்கிற ஒரு பத்து பேரை கொண்டு போய் உள்ளே உட்கார வச்சிங்கன்னா, நான் கேட்குறேங்க இன்னொரு கேள்வி, இவ்வளோ நாளாக பிடிக்காத கள்ள சாராயத்தை நாங்கள் இருபதாயிரம் லிட்டரு பிடிச்சோம், பதினெட்டாயிரம் லிட்டரு பிடிச்சோம், மலையில் இருக்க அத்தனை ஊரெல்லாம் உடைச்சோம். இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? ஒரே நைட்டு இவ்வளோ ஊரில் போட்டானா, இல்லை ஒரே நைட்டு இத்தனை பேக்கெட் விற்றானா, இல்லை ஒரே நைட்டு இவ்வளோ லாஜிஸ்டிக்ஸ் இருந்ததா? அதுக்கு கிடையாது. இல்லை, இது ரெண்டு வருஷமாக ஓடிட்டு இருக்குல்ல.
கிடையாது.
அப்போ இன்றைக்கி மட்டும் உங்களால் பிடிக்க தெரியுது, ஏன் இவ்வளோ நாள் பிடிக்கல நீங்கள்? அப்போ உங்களோட லா அண்ட் ஆர்டர் சரியில்லைங்கிறது சரியா தப்பா? அதுதான் நம்ம கேட்குறோம். ஏன்னா இவங்களை நம்ப முடியாது. அதனால எங்களுக்கு தீவிரமான கரெக்டான ஒரு நியாயமான விசாரணை நடக்கணும்னு சொல்லி தான் நம்ம கேட்குறோம்.
அடுத்து நெல்லையப்பர் கோவிலில் வந்து அந்த தேருடைய வடம் அருந்து விழுந்ததாக சொல்லிட்டு ஒரு அருந்திருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை தான் இதுக்கு முழு பொறுப்பு அப்படின்ற ஒரு கோரிக்கை குற்றச்சாட்டை வந்து இந்து முன்னணி உள்ளிட்ட பல இந்து அமைப்புகள் வந்து வச்சிருக்காங்க.
ஏன் நம்மளே குற்றச்சாட்டு வச்சோம், நாங்களே போராட்டம் பண்ணோம், ஆன்மீக பிரிவு அங்கே போராட்டம் பண்ணுச்சு. அப்போ இது யாரோட வேலைங்க சொல்லுங்கள் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் ஹெச்ஆர்என்சி நல்லவங்க, நீங்கள் இப்போ சொல்கிறது படி பார்த்தா அவங்க என்ன கவனக்குறைவு?
ஒரு சிறு கவனக்குறைவுனால ஏற்பட்டிருக்கலாமே.
தேருக்கு என்னங்க முக்கியம்? தேர் திருவிழானா என்னங்க பார்ப்பீங்க நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. திருவிழா ஒரு கோயில்னா நீங்கள் என்னத்தை பார்ப்பீங்க சொல்லுங்கள்?
தேரை வந்து உங்களுக்கு பார்த்துருக்கணும்,
நீங்கள் இப்போ காரில் போகிறீங்க, அப்படியே ஏறி போவீங்களா? இல்லை நாலு டயரில் காற்று இருக்கா, பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணுவீங்களா மாட்டிங்களா?
செக் பண்ணிட்டு போகிறோம்.
ஆ அப்போ ஒரு தேர் ஒரு ஒரு லட்சம் பேர் அங்கே நிற்க போகிறான், பிடிச்சி இழுக்க போகிறான், அந்த கயிறு நல்லா இருக்கா இல்லையான்னு பார்ப்பீங்களா மாட்டிங்களா? ஆ அந்து போனது கயிறு அப்படியே சரிஞ்சு விழுந்துச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? ஃபுல் தேரை கயிறு வச்சு தானே கட்டுறீங்க, அந்த கயிறு இப்போ எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஸோ உங்களுக்கு எதுவுமே அக்கறையே கிடையாது. முதல் திருவிழா நடக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மக்கள்கிட்ட ஒரு பீதியை ஏற்படுத்தணும். ஏங்க காலையில் தேர் நிற்கிது, சாமியை கொண்டாந்து வைக்கிறாங்க.
சரி, ஓகே. கயிறு வந்து சரியில்லை. முன்னாடியே நம்ம கோவில் நிர்வாகிகள்லாம் இருப்பாங்க, பார்த்துட்டு நம்ம அந்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கிட்ட நம்ம புகார் கொடுத்துருக்கலாம்.
யாருங்க நிர்வாகி? யாருங்க? அவங்க தானேங்க கோயிலை பார்த்துக்கிறாங்க. தக்கார் அவங்க ஆள், கட்சியில் இருக்க ரெண்டு பேர் தான் தக்காராக இருக்கார். அப்புறம் இன்னொரு கோயிலோட ஈஓ தான் இந்த கோயிலில் தக்காராக இருக்கார். அப்போ சுற்றி சுற்றி எல்லாம் நீங்கள் தானே இருக்கீங்க, வெளியில் யார் இருக்கா பார்க்குறதுக்கு? தேரை இருந்து நான் கயிறை போய் தொடையில தானே எனக்கு தெரியும் அது என்ன இருக்குன்னு. அப்போ யார் ஊர் மக்கள் வேலையை போய் செக் பண்ணுறதுக்கு? அப்புறம் என்னதுக்கு நீ கோயிலை மேனேஜ் பண்ணுற?
ஊர் மக்கள் வடத்தையும் தேரையும் செக் பண்ணணுன்னா உனக்கு என்ன வேலை அங்கன்னு கேட்குறேன் ஹெச்ஆர்என்சிக்கு. ஹெச்ஆர்என்சின்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ திருவிழா நடத்துறது நீ தான் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு எடுத்துக்கிறீல்ல, அப்போ அதில் வர பணம் மட்டும்தான் வேணுமா உனக்கு?
ஆமாம்,
அப்போ தேர் நல்லா இருக்கா, அந்த வடம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும்ல. மானக்கேடுங்க. தேர் எந்த இது இதுவரையும் ஒரு நானூற்றம்பது டன் எடை உள்ள ஒரு தேரை இழுக்கிற கயிறை செக் பண்ணி நீங்கள் மாட்டுவீங்களா, இல்லை அப்படியே போடுவீங்களா? அதை தூக்கிட்டு போகிறவனுக்கு தெரியுமா, அது தெரியாதா சொல்லுங்கள்? தெரியும்ல.
செக் பண்ண
அப்போ வந்து கடனுக்கு தானே கொண்டு போய் மாட்டினீங்க நீங்கள். அதில் ஒரு கிலோ இழுத்தோன்னே எல்லாம் அந்து போயிடுச்சு இல்லை, ரெண்டே செகண்டில் போயிடுச்சு மொத்தத்துக்கும். அதில் எவ்வளோ பேர் கீழே விழுந்தான்? ஒரு கயிறை பிடிச்சி இழுத்தா அந்து போன பக்கம் இருக்கவன் கீழே போய் விழுவானா மாட்டானா?
விழுந்திருப்பாங்க.
எத்தனை பேருக்கு தலையில் அடிபட்டுச்சுன்னு தெரியுமா? வெறும் அடிபட்டுது, அது அப்படியே அந்த நியூஸே எதுலையுமே வரல, முடிஞ்சு போச்சு. அது திருப்பி ஒரு கயிறை கொண்டு வந்து மாட்டுறாங்க, அதுவும் வந்து போச்சு ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை பக்கத்தில் இருக்க திருச்செந்தூர் கோயிலில் இருக்க வடத்தை தூக்கி கொண்டு வந்து இங்கே மாட்டினாங்க, அதுவும் பிரச்சனை.
ஆனால் இன்றைக்கும் நம்ம அசம்பிளியில் சேகர்பாபு அவர்கள் பேசுகிறாரு, இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செயல்படுது அப்படின்னு, ஸ்டாலின் ஆட்சியில் சிறப்பாக செயல்படுதுங்கிறார்.
ஏங்க நான் ஒன்றே ஒன்று கேட்குறேங்க, உண்மையை சொல்கிறவங்க சொல்கிற கருத்தை வந்து நீங்கள் என்கிட்ட அவர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு நான் சொல்லுவேன். வெறும் பொய்யை தவிர வேறு எதுவுமே சொல்கிறதே இல்லையேங்க அவர். அதுக்கு எதுக்குங்க நீங்கள் என்கிட்ட அந்த கேள்வியை கேட்குறீங்க? அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள்? ஆமாங்க, தெரியாமல் வடம் அந்து போச்சு, நாங்கள் இனிமேல் எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக மாற்றுறோம்னு சொல்லுவார்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டார். அவர் பொய் பொய் பொய்யை தான் சொல்லிக்கிட்டே இருப்பார். நாங்கள் எல்லாம் திருவிழா பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோன்னு. ஏன் இப்போ இதே மாதிரி தான் வந்து நீங்கள் திருச்செந்தூரில் ஒரு திருவிழா பத்து நாள் நடக்க வேண்டிய திருவிழாவை மூணு நாளில் முடிச்சாங்க. இவங்க எங்கே எதை ஒழுங்காக நடத்துனாங்க? எதுவுமே நடக்கலைன்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த தேரில் இனிமேல் வந்து உங்களுக்கு பயம் இருக்குமா இருக்காது? அந்த ஊர்க்காரன்லாம் முதல் தேர் கொஞ்சம் தூரம் வரட்டும்பா, அதுக்கப்புறம் போவோம் நம்ம. அந்த தேரை போய் என்ன உடங்கணும் அந்த இருந்து போச்சுன்னா அடுத்த தடவை தோணுமா தோணாதா உங்களுக்கு?
தோணும்
காலையிலேருந்து எங்க காலையில் எல்லாரும் வந்து தேர் இப்போ வடம் பிடிக்க போகிறாங்க, தேர் எடுக்க போகிறாங்கன்னு எல்லாம் வந்து நின்றுட்டாங்க. அந்த கயிறு அந்து போச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டான். அதை ரிப்பேர் பண்ணுறதுக்குன்னு நாலு மணி நேரம் ஆகும்னு. அப்போ நீ ரெடி ஆச்சுன்னு சொல்லி திருப்பி வருவாங்களா? போயிட்டு போயிட்டு வருவாங்களா எல்லாரும்? எவ்வளோ பக்தர்கள் அங்கே நிற்பாங்க, எவ்வளோ பக்தர்கள் திரும்பி போவாங்க? இப்படி டிசப்பாயிண்ட் ஆகி பக்தர்கள் திரும்பி போனால் அடுத்த நாள் அந்த வேலைக்கு அவங்க வருவாங்களா மாட்டாங்களா நீங்கள் சொல்லுங்கள்?
வரமாட்டாங்க.
ம பக்தர்களை டிசப்பாயிண்ட் பண்ணும், அலக்களிக்கணும், அவனை அங்கிட்டு இங்கிட்டு ஓட வைக்கணும். ஓட வச்சு இந்த திருவிழா இனிமேல் ஒழுங்காக நடக்கக்கூடாது. அடுத்த தடவை வரையில் என்ன ஆகும்? தேர்லாம் கரெக்டாக இருக்காப்பா, ஓடுதாப்பா பா, நீங்களாக தானேங்க பண்ணுவீங்க. ஒரு இடத்துல போய் டிசப்பாயிண்ட் ஆகி திருப்பி வந்தீங்கன்னா அடுத்த தடவை எல்லாம் கரெக்டாக போயில போகணும்னு தானே இருப்பீங்க. அதுதான் இவங்களோட ஐடியா.
அடுத்து அதே போல் தென்காசி மாவட்டத்தில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்ததாக சொல்லிட்டு நீங்களும் ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கீங்க, உண்மையா?
அது அங்கே இருக்க யானைக்கு சரியாக, அதாவதுங்க இப்போ நம்ம தேர் திருவிழா சொன்னோம், அதுக்கான விஷயங்கள் எதுவுமே இப்போ தென்காசியில் இருக்க ஒரு கோயிலில் அந்த கோமதி அம்மன் கோயிலில் இருக்க யானை வந்து சரியான பராமரிப்பு இல்லை. அதுக்கு அதாவது ஒரு யானையை நீங்கள் வளர்ச்சிங்கன்னா ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போடுறாங்க கவர்மெண்ட்டில். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு செட் ஆஃப் கண்டிஷன் போடுறான், ஹெச்ஆர்என்சி ஒரு கண்டிஷன் இருக்குது. இப்போ நான் ஒரு கோயிலுக்கு யானையை டொனேஷன் கொடுக்கணும்னா அவ்வளோ பணம் கொடுக்கணும்னா, யானையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பணம் கொடுக்கணும். இவ்வளோ சட்டத்திட்டங்கள் இருக்கையில் அந்த யானைக்கு உடம்பு சுகம் இல்லை, பின்னால் ஏதோ தழும்பாக இருக்குது, அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக வெட்டினரி டாக்டர் வச்சு பார்க்குறாங்களான்னு தெரியல. அது இருக்க இடம் சரியான பராமரிப்போடு இல்லை. இதுதான் இன்றைக்கி நிலைமை. நீங்கள் எதையுமே இவங்க விடுறது கிடையாது, ஒழுங்காக பண்ணுறது கிடையாது. அப்போ யானைக்குன்னு இருக்க பணத்தை இவனுங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பானுங்க, யானைக்கு ஒன்றும் சாப்பாடு போட மாட்டானுங்க. இதுதான் நடக்கும் அங்கே. அதாவது பணத்தை அடிக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் ஹெச்ஆர்என்சியில் இந்த இவங்க வந்து இப்போ உட்காந்துருக்கு.
இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இந்த திமுக அரசாங்கம் வந்து இந்துக்களுக்கு விரோதமாக செயல்படுதுன்னு சொல்லிட்டு வரீங்க. இப்போ சமீபத்தில் நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கிறாங்க. பள்ளியில் சாதிய அடையாளங்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறி
எதுங்க ஜாதி அடையாளம் சொல்லுங்கள்? பள்ளியில் ஜாதி அடையாளம் என்னங்க?
கயிறெல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பரிந்துரை பண்ணியிருக்காரு அரசாங்கத்துக்கு.
அப்போ நீங்களே எல்லாருக்கும் ஏங்க நான் கேட்குறேங்க, மத அடையாளம் ஜாதி அடையாளம் எல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்க. இப்போ அது எப்படிங்க நீங்கள் பேரில் இருக்கேங்க? ஆ ஒரு ஒரு இஸ்லாம் நான் கேட்குறேங்க, இஸ்லாமியருக்கு அவர் பேரை கேட்டிங்கனாவே அவர் இஸ்லாமியரா அப்படின்னு சொல்லிடலாம்.
இல்லை, அதெல்லாம் இருக்கக்கூடாது.
நீங்கள் ஒரு பேரை கேட்டாவே அவர் இந்துவான்னு சொல்லிடலாம். ஒரு பேரை கேட்டாரே அவர் கிறிஸ்துவரான்னு சொல்லலாம். இப்போ என்ன எல்லாருக்கும் பேர் எடுத்துகிட்டு ஒன் டூ த்ரீ நம்பர் வைப்பீங்களா? என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள் நீங்கள். அதாவது இவங்களுக்கு வந்து என்னென்னா, அது வந்து எல்லாமே இந்துக்களை சுற்றி சுற்றி தான் அவங்க பண்ணுவாங்களே ஒழிய,
இல்லைங்க, மத ரீதியாக பிரச்சனை வர்றதில்ல, சாதிய ரீதியாக தான் பிரச்சனை வருது.
என்ன ஜாதி ரீதியாக எந்த ஜாதிங்க? கயிறு கோயிலுக்கு தாங்க கலரு, ஜாதிக்கு எங்க கலரு? என்ன அவர் ஏதாவது தெளிவாக சொல்லணுங்க. சும்மா அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஜாதி ரீதியான ஒரு கலவரம் வருது. எந்த இடத்துல கலவரம் இதுவரையும் வந்துச்சு? எந்த இடத்துல கயிறுனால பிரச்சனை வந்தது? எந்த இடத்துல பொட்டுனால பிரச்சனை வருதுன்னு சொல்ல சொல்லுங்கள். கள்ள சாராயம் குடிச்சு இவ்வளோ பேர் செத்ததுக்கு நீ இந்த மாதிரி ஒரு தனிநபர் கமிஷனை போட்டு இது இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணக்கூடாது ஒரு எஸ்ஓபி பண்ண தெரியாத ஒரு ஆளுங்க இந்து மதத்தை எப்படிரா க்ளோஸ் பண்ணலாங்கிறதுக்கு இதுக்கு ஒரு ஆளை போடுவீங்க. அவர் ஒரு அறிக்கை கொடுப்பாரு, நீங்கள் அந்த அறிக்கையை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லுவீங்களா? என்னங்க இது? உங்களுக்கு இதில் என்னதாங்க பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. அதாவது நீங்கள் விபூதி வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, எல்லாம் கரெக்டு, அதனால எல்லாம் சரியாயிருமா உனக்கு? அதுக்கு அதுக்கு என்ன கேரண்டி உங்களால் கொடுக்க முடியும் சொல்லுங்கள்? அப்போ வந்து ஜாதி ரீதியாக தான் சண்டை வரக்கூடாது, அப்புறம் மத ரீதியாக அடுத்தது வரும். நீங்கள் ஜாதி ரீதியாக
இல்லை, ஒரு பரிந்துரை வரும்போது அதை நடைமுறைப்படுத்தி பார்த்தா தானே தெரியும் அது.
எது அது அது எதுக்கு அந்த பரிந்துரைக்கு நீங்கள் போனீங்கன்னு நான் கேட்குறேன். அதுக்கான அவசியம் என்ன? இப்போ அதுக்கான ஒரு தனிநபர் ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை வச்சு நீங்கள் அதை வாங்கணுங்கிற அவசியம் என்ன?
இல்லை, உங்களுக்கே ந நல்லா தெரியும், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பள்ளிகளில் நிறைய சாதிய மோதல்கள் வந்து நிறையா நம்ம பார்த்துருக்கோம். உதாரணத்துக்கு சங்கரன் கோயில்னு நினைக்கிறேன், எனக்கு நினைவு இருந்தால் பள்ளி மாணவர் முதுகில் வந்து ஒரு பிளேடால் ஒரு அறுப்பு கூட நம்ம போட்டிருந்த ச நிகழ்வுகளை நம்ம
ஏங்க இதெல்லாம் அங்கங்கே ஏதோ ஒன்று ரெண்டு நடக்குங்க. அதனால ஏங்க ஐம்பது பேர் செத்த கள்ளக்குறிச்சியை விட்டீங்க, போன வருஷம் இருபத்தி நாலு பேர் செத்த விழுப்புரத்தை விட்டீங்க, இப்படி ஒவ்வொரு ஊராக இருக்குது.
மறக்காம.
அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் எவனோ ஒருத்தன் சட்டையில் ஒரு பிளேடில் கிழிச்சிட்டான், இங்க் அடிச்சிட்டான் முன்னால், அதனால இதுக்கு ஒரு தனிநபர் கமிஷன் போட்டு நாங்கள் ஜாதி ஆடு. என்னங்க இது? என்னங்க நீங்கள் எதாவது காமெடி தாங்க பண்ணுறாங்க இவங்க. இது சும்மா அதாவது இவங்க நீங்கள் ஒன்றையும் நல்லா புரிஞ்சுங்க, எதிர்கட்சிகளோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து விடணும்.
ஓகே.
விபூதியை பூசக்கூடாது யாரும், நாளையிலேருந்து செருப்பு போடக்கூடாதுமாங்க. அதுக்கு ஒரு கூக்குன்னு ஒரு நூறு பேர் எழுந்திரிச்சு கத்துவான். அப்புறம் அடுத்த நாள் வந்து எவனும் ஸ்கூலுக்கு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுமா. இந்த மாதிரி ஏதாவது புது புது சட்டத்தை போடுவான். சம்பந்தமே இல்லாத நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதுக்கு எல்லா அமைப்புகளும் எந்திரிச்சு போராடுவாங்க.
அப்போ இதை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறீங்க.
இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவங்க
அப்புறம் ஏன் நம்ம வந்து பாஜக கூட்டத்தில் வந்து நம்ம தீர்மானம் போடுறோம், இது வந்து நிராகரிக்கணும்?
ஏன் இதெல்லாம் நீ உன்னோட டயத்தை விரயம் பண்ணுற, நீ அரசாங்கத்தோட டயத்தை விரயம் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாத குட்டி கலாட்டா பண்ணுறீங்கன்னா நாங்கள் சொல்கிறோமே ஒழிய, இதை நீங்கள் நடைமுறைப்படுத்த முடியுமா சொல்லுங்கள்? படுத்த முடியுமா? இந்த அறிவிப்பு வந்த அன்றைக்கி அடுத்த நாள் எல்லாம் பட்ட பட்டையாக பூசிட்டு எல்லாரும் ஸ்கூலுக்கு போனாங்கல்ல.
இல்லை சார், நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்கிறீங்க, அதை பற்றி ஏன் நம்ம பேசணும் அப்புறம்?
நீ டயத்தை வேஸ்ட் பண்ணுறதை நான் சொன்னால் தான் நீ அடுத்ததுக்கு வேலை செய்ய மாட்ட.
ஓகே.
இல்லைன்னா எதையாவது இதே மாதிரி ஒன்று தான் நான் சொல்கிறேன்ல, ஸ்கூலுக்கு யாரும் பேக் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு நாளைக்கு ஒன்று சொல்லுவீங்க. அப்புறம் ஆஃபீஸ்க்கு எல்லாரும் வந்து ராத்திரி பத்து மணிக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டு போகணுமீங்க. இந்த மாதிரி ஏதாவது நடைமுறைப்படுத்த முடியாதபடியான விஷயங்களுக்கு ஒரு தனிநபர் ஒருத்தரை போடுவீங்க, எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு தான் இதை சொல்கிறது.